வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
ஐயா நெல் ஜெயராமன் அவர்களுடைய நினைவை போற்றி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சில யதார்த்தமான செய்திகளை இங்கு பதிவு செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. காட்டியானம் கரிகாலன் ஐயாங்கிறத நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இங்க இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகள் அனைவருக்குமே காட்டியானம் கரிகாலன் ஐயாவை பத்தி தெரிஞ்சிருக்கும். நானும் அவரும் நிறைய இடத்துக்கு போகும்பொழுது அவர் பேசிட்டு இருக்கும்பொழுது சொல்லக்கூடிய வார்த்தை, ஐயா நம்மாழ்வார் அவர்களிடம் போய் ஒரு விவசாயி கேட்டாங்களாம், என்னுடைய சாகுபடி விளைச்சல் அதிகப்படுத்தணும், என்ன செய்யறதுன்னு கேட்டாராம். அப்ப கூட இருந்த கரிகாலன் ஐயா அதை கேட்டுட்டு இருக்காரு, இதற்கு ஐயா என்ன பதில் கொடுக்க போறாருன்னு. அப்ப ஐயா சொன்னாங்களா, நீ சும்மா இருந்தாலே போதும், நீ சும்மா இருந்தாலே போதும், நல்லபடியா விளைச்சல் வரும் அப்படின்னு ஐயா நம்மாழ்வார் ஐயா சொன்னாங்க. நம்மளுடைய பாதையும் அந்த இலக்கை அடையணும். அதாவது எந்த ஒரு செயலும் செய்யாமலேயே நம்மளுடைய விளைச்சல் அதிகமாகணும், அது இலக்கு. அந்த இலக்கை அடையாமல் இருக்கிறதுக்கு இடைப்பட்ட என்னென்ன தடைகள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இயற்கை விவசாயத்திற்கு அடிப்படை என்னன்னா நாட்டு மாடுகள். விதைகளா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நாட்டு மாடுகள் இல்லாம இயற்கை விவசாயம் சாத்தியமாங்க? இங்க நிறைய இயற்கை விவசாயிகள் இருக்கீங்க, சாத்தியம் கிடையாது. அப்போ நாட்டு மாடுகள் நம்ம அனைவரும் வச்சிருக்கோமா? ஒரு கேள்வி. ஒவ்வொரு இயற்கை விவசாயிகள் இருக்கிறோம். மொத்த விவசாயிகள்ல எத்தனை பேர் இயற்கை விவசாயிகளா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க மனதுல தமிழகத்துல இருக்கக்கூடிய மொத்த விவசாயிகள்ல எத்தனை விவசாயிகள் இயற்கை விவசாயத்துக்கு மாறி இருப்பாங்க? ஒரு குத்து மதிப்பா ஐயா 1% சொல்றாங்க. வேற யாரும்? 10. அடுத்து வேற யாருங்கய்யா? 1% கீழேங்கய்யா. புள்ளி விவரப்படி மொத்த விவசாயிகள்ல ஐயா நம்மாழ்வார் நெல் ஜெயராமன் அவருடைய சீரிய முயற்சியில இத்தனை வருஷ காலம் பயணித்து அவங்க நம்ம விட்டு மறைஞ்சே போயிட்டாங்க. அப்ப கூட அந்த 1% நம்ம இன்னும் அடையலைங்கிறதா புள்ளி விவரத்தோட யதார்த்தமான உண்மை. அப்ப அவங்க ஏன் வராம இருக்காங்க மத்தவங்க எல்லாம், அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு தேடலை நம்ம நோக்கி போகணும். ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகளையும் தக்க வச்சுக்கணும், புதிதா இருக்கக்கூடிய விவசாயிகளையும் நமக்குள்ள அணைச்சுக்கணும். அப்போ இந்த 1% விவசாயிகள் செய்ய ஆசைப்படுறாங்க, ஒரு ஏக்கர் நிலத்துல சாகுபடி பண்றாங்க. ஆனா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை நிலங்களும் என்ன இருக்கு, நஞ்சு கலந்த ஃபெர்டிலைசரை போட்டிருக்காங்க. அந்த தண்ணி உள்ளுக்குள்ள வருமா வராதாயா? சயின்டிஸ்ட் நம்ம பார்த்து கேள்வி கேட்கறத நம்ம கூட கலந்து நம்ம கருத்துரை பகிர்ந்துக்கிறோம். சயின்டிஸ்ட் கேட்கறாங்க, இயற்கை விவசாயம் பண்றேன்னு சொல்றீங்களே, நீங்க பயன்படுத்தக்கூடிய தண்ணி எங்க இருந்து வருது? ஆத்து தண்ணி. ஆத்து தண்ணியில கெமிக்கல் கலக்குதா கலக்கலையா? அதே மாதிரி நம்மளுடைய பக்கத்து வயல ரசாயனம் போட்டிருக்காங்க, மழையினுடைய வடிகால் வடியும் பொழுது அதுல வந்து கலக்குது. அப்புறம் எப்படி இயற்கை விவசாயம் சாத்தியம்னு கேள்வி வைக்கிறாங்க சயின்டிஸ்ட். நம்மளை ஏத்துக்கவே இல்லை, அவங்க தயாரா இல்லை. அது எப்படி சொல்ல வரேன்னா, பிஜிஎஸ் சொல்லக்கூடிய பார்ட்டிசிபேட்டரி கேரண்டி சிஸ்டம்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ கொண்டாந்துருக்காங்க, சர்டிஃபிகேட் கொண்டாந்துருக்காங்க. ஒரு இயற்கை விவசாயியா இருக்கீங்கன்னா 3 வருஷம் அவங்க கண்காணிப்புல இருந்து அதுக்கப்புறம் ஸ்கோப் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணி உங்களை ஆர்கானிக்ங்கிற ஒரு ஃபார்மருங்கிற ஒரு சர்டிஃபிகேட் அவங்க இஷ்யூ பண்றாங்க. ஆனா உண்மையா அவங்க கொடுக்குற அந்த நாம்ஸ் எல்லாம் பயன்படுத்தினாங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியாவில யாருமே வாங்க முடியாது சீக்கிரமே தவிர. யதார்த்தமான உண்மை அதுதான். அதுக்காக நம்ம ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்காம இருக்கலாமா? சொல்றது புரியுதா நமக்கு? அதுக்காக நடைமுறை சாத்தியம் இல்லைங்கிற விஷயம் இருந்தா கூட, நம்ம சுத்தி இருக்கவங்க எல்லாம் செய்யலைன்னா கூட நம்ம அந்த முயற்சியை எடுக்காம இருக்க முடியாது. எதுக்கு இந்த பதிவு இங்க பதிவு பண்றேன்னா, நம்மாழ்வாரை பொறுத்த வரைக்கும் தற்சார்பு வேளாண்மையை மையப்படுத்தி தான் இது வரைக்கும் நகர்த்தி கொண்டாந்துருக்காரு. பல இயற்கை விவசாயிகள் அதை முன்னிலைப்படுத்தி தான் கொண்டாந்துருக்காரு. எந்த ஒரு விஷயத்துக்கும் அது விதையா இருக்கலாம், இடுபொருளா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்களே உற்பத்தி செஞ்சு கொள்ளணுங்கிறது தான் ஐயாவோட மிகப்பெரிய கனவு. அந்த லட்சிய பாதையை எடுத்துக்கொண்டு ஓடக்கூடிய பல முன்னோடி விவசாயிகள் இந்த இடத்துல குவிந்திருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி நம்ம இந்த ஃபெர்டிலைசரை பத்தி, ஒரு பயோ ஃபெர்டிலைசரை பத்தி நம்ம பதிவு பண்ணக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம். இப்ப நான் என்ன இடத்துல வேறுபடுறேன் அப்படின்னா, ஐயா நம்மாழ்வார் சொன்னது போல நம்மளுடைய நோக்கம் எந்த ஒரு பொருளுக்கும் எதுக்குமே மற்றவர்களை கையேந்தக்கூடாதுங்கிறது நம்மளுடைய இலக்கு. ஆனா நடைமுறை சாத்தியங்கள் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, எல்லாராலையும் மாடு வளர்க்க முடியல, மாடு வாங்க காசு இல்லாம இல்ல, அதை வளர்க்கறதுக்கு அந்த நேரத்தை ஒதுக்க முடியல. நம்மளுடைய சுத்தி இருக்கக்கூடிய உண்மையான காரணிகள் மூலமா நான் சொல்ற அத்தனை கருத்துக்களும் யதார்த்தமான கருத்துக்களா நீங்க ஏத்துக்குவீங்கிறத நான் நம்புறேன். அப்போ மீதி இருக்கிற 99% பேருக்கு தான் நான் இப்ப பேச போறது. அந்த 1% இயற்கை விவசாயிகள் எங்களுடைய சொத்து, ஐயா நம்மாழ்வார் நெல்ஜெயராமன் வச்சிருக்கக்கூடிய சொத்து, அவங்க தான் ரோல் மாடல். அவங்கள பின்பற்றி வரக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க தன்னுடைய மாட்டிலிருந்து வரக்கூடிய இயற்கை பொருளை வச்சு தயாரிக்கலாம். இன்னொரு மிகப்பெரிய ஒரு கஷ்டமான விஷயம் என்னன்னா, நம்ம கிட்ட மாடு இல்லை, ஆனா மாடு இருக்கவங்ககிட்ட போய் நம்ம வாங்குறோம்ல, அந்த கோமியம் பஞ்சகவ்யம் வாங்குறோம்ல, அவங்க எதை சாப்பிட்டு அந்த கோமியம் வருது? அவங்களும் ஃபெர்டிலைசர் போட்ட வைக்கல் தானே கொடுக்குறாங்க. சில பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க அரிசியில மட்டும்தான் நம்ம போடுற ரசாயனத்தினால விஷம்னு. ஆனா அந்த தண்ணி ரசாயனம் பயன்படுத்துற வயல்ல வர தண்ணி எங்க போகுதுங்க? ஆத்துல தான் போகும். அதுல வளரக்கூடிய மீன்கள்ல இருந்து அத்தனை உயிரினங்களும் நமக்கு திரும்ப வரும். அந்த அரிசி இருக்குல்ல, அந்த அரிசியோட நோய் எங்க போகுது? கோழிக்கு வரும். கோழிக்கு அந்த நோயை போடுவோம், அந்த கோழிலையும் அதை நம்ம கலந்துக்குது. அப்போ கார்பன் கிரெடிட்னு ஒரு வார்த்தையை ஐயா இங்க பயன்படுத்துறாங்க. இதுக்கு முன்னாடி பேசினவங்க கார்பன் கிரெடிட்டை பத்தி பேசுறாங்க. உண்மையான கார்பன் கிரெடிட் வாங்கக்கூடிய அத்தனை தகுதியும் இயற்கை விவசாயிக்கு தான் இருக்கு. அவங்களுக்கு தான் மானியம் கொடுக்கணும் கவர்மெண்ட். ஆனா கார்பரேட் நிறுவனங்களுக்கு கொடுக்குறாங்க. அதெல்லாம் நம்ம புரிந்து நம்மளுடைய எதிர்காலத்த சந்ததிகளை நம்ம உருவாக்கணும், கட்டமைக்கணும்னா தற்சார்புங்கிறது மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தகுந்தமாறு நம்மளை வழிநடத்தி கொள்ள வேண்டும். இயற்கை விவசாயம்னு இல்லை, செயற்கை விவசாயமே வச்சுங்க, அவங்க அதிகப்படியான விளைச்சலே வச்சுக்குவோம். ஒரு ஏக்கருக்கு 25,000 செலவு பண்றாங்க, 30,000 எடுக்கிறாங்க, 5,000 ரூபாய் லாபம். உண்மையா இல்லையா? இதை எல்லாரும் ஒத்துக்குவீங்க. நான் இயற்கை விவசாயம் செயற்கை விவசாயம் பேசல. மொத்தமே இன்னைக்கு அரசோடைய கடைநிலை ஊழியர்கள் எடுத்துக்கிட்டா கூட 6 மாச உழைப்புக்கு 5,000 ரூபாய் கிடைக்கக்கூடிய எந்த பணியையும் இந்த உலகத்துல யாருமே பண்ணலையா. ஒரே ஒரு ஆள் தான் பண்றாங்க, அது நம்ம விவசாயிகள். அந்த விவசாயம் எதுக்கு பண்றாங்க?
அந்த விவசாயம் எதுக்கு பண்றாங்க? தன்மானத்துக்காக பண்றாங்க. 5000 ரூபாய் கிடைக்கணும் பண்ணல. பக்கத்துல உள்ளவங்களாம் விவசாயம் பண்ணிட்டு நம்ம நிலத்தை தரிசா போட முடியுமா? அதற்காக பண்றாங்க. நம்ம தமிழ்நாட்டுல இன்னும் விவசாயம் இருக்குன்னா அது பல கோடி ரூபாய் அரசாங்கம் ஒதுக்குறதுனாலயோ பல யூனிவர்சிட்டிகள் இருக்கிறதுனாலயோ மட்டும் இல்ல, அவருடைய தன்மானத்தை இழக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த இயற்கை விவசாயம் செய்யறத தன்னோட ரத்தத்திலேயே கொண்டாந்துருக்காங்க. இப்ப அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுல ஒரு சில பிரச்சனைகள் இருக்குங்கய்யா. நம்ம செஞ்சிட்டோம், நீங்க எல்லாம் செஞ்சிட்டீங்க, பெரியவங்க இருக்கீங்க. ஆனா இப்ப அடுத்த வரவங்க செய்யறவங்க இதே மாதிரி நீங்க சமூக பொறுப்போட தன்மானத்தோட செய்யணும்னு நம்ம கொண்டு வரோம்னா அவங்க லாபத்தை நோக்கியும் நம்ம பயணிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இந்த 5000 ரூபாங்கிறத வந்து நம்ம அடுத்து அதை அதிகப்படுத்துறதுல செலவை கம்மி பண்ணணுங்கிறது ஒண்ணு. அதே மாதிரி இது வந்து ஒரு வாழ்க்கை முறை, நீ எந்த தொழில் வேணாலும் பண்ணு, விவசாயமும் பண்ணுங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய கொள்கைகள். இந்த கொள்கையை புடிச்சுக்கிட்டு ஓடுற பல முன்னோடி விவசாயிகள் எனக்கு கீழே உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்களெல்லாம் நம்ம பாதம் தொட்டு வணங்கி புதிதாக வரவங்களும் நம்ம அவங்களை பின்பற்றி நடக்கணுங்கிறதை கேட்டுக்கொண்டு இந்த 99% பேர்கள் இந்த பயோ ஃபெர்டிலைசரை பயன்படுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு மாடு இல்லைங்கிறீங்க, விற்க முடியலங்கிறீங்க, பல காரணத்தை சொல்லி எப்படியெல்லாம் இயற்கை விவசாயத்துக்கு வரக்கூடாதுன்னு தப்பிச்சு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தெல்லாம் நாங்கள் தீர்வு பண்றதுக்கு தயாரா இருக்கிறோம். எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் ஃபெர்டிலைசரை பயன்படுத்தாதீங்க. அது உங்க வருங்கால சந்ததிகளையே மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். ஐயா சொல்லிட்டு போனது மாதிரி இப்ப வர நோய்களுக்கெல்லாம் தீர்வே கிடையாதுங்கய்யா. அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்த நோய்களுக்கு தீர்வு வந்துச்சு. இப்பெல்லாம் உயிர் வாழ்ற வரைக்கும் அந்த நோய் நம்ம கூட இருக்கும். அது தைராய்டா இருந்தாலும் சரி, புற்றுநோயா இருந்தாலும் சரி, ஒரு சர்க்கரை நோயா இருந்தாலும் சரி, நமக்கு ஆண்டவன் மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்கிறான்னு ஒவ்வொரு மனசுல இருக்கும். மற்றவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க, நம்ம தான் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி நம்ம நினைக்கிறோம். ஆனா வாழ்க்கையில ஒரே ஒரு முறை அடையாளம் இருக்கக்கூடிய புற்றுநோயை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், புற்றுநோய் மையத்தை போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஹாஸ்பிட்டல்ல படுற பாடு. அப்பதான் தெரியும் கடைசியில நம்மளுடைய உணவும் நம்ம இப்ப வாழ்ந்து உங்க முன்னாடி சிரிச்சு பேசிட்டு இருக்கிற இந்த நிமிஷம் மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இதை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, நம்மளுடைய அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணுங்கிறத ஒரு கோரிக்கையை வைத்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவரையும் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.